இந்த மசாலாவோட பச்சை மணம் போகிறதுக்காக நம்ம நல்லா இந்த எண்ணெயிலே நல்லா கிண்டிக்கிடுவோம். Hi friends, welcome to JAJE Family. நான் இப்போ வஞ்சர மீன் karuvadu, அதாவது இங்கே நெய் மீன் சொல்லுவோம், அந்த karuvadu குழம்பு, கருவாட்டு குழம்பு செய்ய போகிறேன். கருவாட்டு குழம்பு செய்கிறதுக்கு இந்த பாருங்க, ஒரு 1/4 கிலோ கருவாடை நான் வந்து வெந்நீல ஊற வச்சு ஒரு 5 மினிட்ஸ் போதும், அப்புறம் கரைஞ்சிடக்கூடாது. நல்லா கழுவிக்கோங்க. ஊற வச்சுட்டு கழுவிட்டு மஞ்சளும் மிளகாத்தூளும் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன்.
தேவையான பொருட்கள்
பொருட்கள் என்னெல்லாம்னா, ஒரு 2 முருங்கைக்காய், சின்ன முருங்கைக்காய் தான் எடுத்திருக்கேன். ஒரு 4 கத்திரிக்காய். கத்திரிக்காவை நீங்கள் வந்து இந்த சைடில் வந்து கட் பண்ணிட்டு முழுசாக தான் போடணும். அப்புறம் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் வச்சுருக்கேன். மஞ்சள் தூள், உப்பு, கடுகு, மிளகாப்பொடி, மல்லிப்பொடி, சீரகம். மிளகாப்பொடி வந்து 2 டேபிள் ஸ்பூன், மல்லிப்பொடியும் 2 டேபிள் ஸ்பூன் வச்சுக்கோங்க. சீரகம் 1/4 டேபிள் ஸ்பூன், இது கடுகும் 1/4 டேபிள் ஸ்பூன், மஞ்சள் 1/4 டேபிள் ஸ்பூன். புளி வந்து ஒரு 1.5 எலுமிச்சம்பழம் அளவு புளியை வந்து கரைச்சி வச்சுருக்கேன். இது கருவாட்டு குழம்புக்கு புளி வந்து நிறைய சேர்க்கணும். இது வந்து 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு 20 சின்ன வெங்காயம், அதை வந்து நீங்கள் வந்து உரித்து முழுசாக வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு 4 பச்சை மிளகா, கருவேப்பிலை, ஒரு 10-15 வெள்ளைப்பூடு வச்சுக்கோங்க. நான் இது பெருசாக இருக்கிறனால நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் ஊரில் சின்ன வெள்ளைப்பூடு கிடச்சதுன்னா அப்படியே போட்டுடலாம். இப்போ வஞ்சர மீன் கருவாட்டு குழம்பு வைக்க போகிறேன். இந்த கருவாட்டு குழம்ப நான் இந்த மண்சட்டியில் தான் வைக்க போகிறேன். மீன் குழம்பானாலும் நீங்கள் கருவாட்டு குழம்பானாலும் நீங்கள் மண்சட்டியில் வைங்க, அப்போ தான் நல்ல டேஸ்ட் இருக்கும். நீங்கள் நெக்ஸ்ட் டே அதை எடுத்து சாப்பிடும் போதும் உங்களுக்கு நல்ல டேஸ்ட் இருக்கும். வேறு பாத்திரத்தில் வைக்காதீங்க. இது பாருங்கள், சட்டி சூடாயிட்டு இனி நம்ம நல்லெண்ணெயை ஊற்றிக்கிடுவோம். இந்த பாருங்கள், இவ்வளோ எண்ணெய் இருக்கட்டும். அப்போ தான் அந்த கருவாட்டு குழம்பு நல்ல டேஸ்ட்டாக வரும். நிறைய எண்ணெய் இருக்குன்னு நினைக்காதீங்க, சரியாக இருக்கும். அது நல்லா சூடாயிட்டு நம்ம இப்போ கடுகை போட்டுக்கிடுவோம். கடுகு பொரியுது, அப்போவே சீரகத்தையும் போட்டுருங்க. கடுகு சீரகம் பொரிஞ்சிட்டு இப்போ வந்து நம்ம வெங்காயம் உரித்து வச்சுருக்கோம்ல, அந்த வெங்காயத்தை போட்டுக்கோங்க. பூடு போட்டுக்கோங்க.
இந்த எண்ணெயிலே நல்லா இது வேகட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயமும் வெள்ளைப்பூடும் நல்லா வெந்துருக்கு, பாதிக்கு மேலே வெந்தாச்சு. இப்போ வந்து நம்ம முருங்கைக்காவை போட்டுக்காவை வந்து நீங்கள் இப்படி கட் பண்ணிக்கோங்க.
கத்திரிக்கிடுவோம்.
கட் பண்ணிட்டு போடுங்க. சின்ன கத்திரிக்காய்னால நான் வந்து நீங்கள் சின்ன கத்திரிக்காய் யூஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி முழுசாகவே போடுங்க. இதுவும் இந்த எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா வேகட்டும். இது வந்து எண்ணெயில் நல்லா வதங்கும் போது அந்த குழம்புக்கு இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் கிடைக்கும். அதனால் எண்ணெயில் நல்லா வதக்குங்க. இந்த காய், இந்த முருங்கைக்காய், கத்திரிக்காய் இதுக்காக நீங்கள் கொஞ்சம் நல்ல நிறைய உப்பு இருக்கும்.
கருவாட்டு போடுங்க.
அவங்க வந்து கருவாடை மீனை வந்து காய வச்சு இது பண்ணுறதுக்காக, ப்ரிசர்வ் பண்ணுறதுக்காக உப்பு நிறைய போட்டு இது பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் வந்து தண்ணியில் வெந்நீரில் ஃபஸ்ட்டு நீங்கள் கழுவிட்டீங்கன்னா கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸு அல்லது 10 மினிட்ஸ் ஊற வச்சுட்டு நீங்கள் கழுவிட்டீங்கன்னா மேக்ஸிமம் உப்பு போயிடும். ஆனாலும் உப்பு இருக்கும். நீங்கள் வந்து குழம்புல போடும்போது உப்பு கம்மியாக பாருங்கள். இந்த கருவாட்டு குழம்புக்கு தேவையான மஞ்சளை போட்டுருவோம். அப்புறம் மிளகாய் பொடி, மல்லிப்பொடி இதை போட்டு நல்லா மிக்ஸ்.
பண்ணி
மசாலாவோட பச்சை மணம் போகிறதுக்காக நம்ம நல்லா இந்த எண்ணெயிலே நல்லா கிண்டிக்கிடுவோம். பாருங்கள், கொஞ்சம் நல்லா மசாலா நல்லா வெந்துட்டு இப்போ தான் தக்காளி போடணும். நீங்கள் ஃபஸ்ட்டே போட வேண்டாம். எலுமிச்சை அளவுக்கு நான் வந்து புளியை கரைச்சி வச்சுருக்கேன். இந்த புளியை வந்து நம்ம இதில் ஊற்றிக்கிடுவோம். இப்போ பாருங்கள், உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது, காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. இதை நம்ம அடைச்சி வச்சு வேக வைக்கலாம். ஒரு 7 to 10 minutes இதை வேக வச்சுருங்க. அடைச்சி வச்சுக்கிடுவோம். இப்போ 7 மினிட்ஸ் கழிஞ்சு வச்சாச்சு. 7 மினிட்ஸில் இந்த பாருங்கள் நல்லா வெந்திருக்கு. தக்காளி, வெங்காயம், இந்த வெங்காயம், முருங்கைக்காய், கத்திரிக்காய் எல்லாம் நல்லா வெந்துட்டு இப்போ வந்து நீங்கள் கருவாடை போட்டுருங்க. பாருங்கள், கருவாடை போட்டாச்சு. கருவாடுலேயும் உப்பு இருக்கும். நான் உப்பு பார்த்தேன், கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு நீங்கள் உப்பு போடுறதுலாம் கம்மியாக இருந்ததுன்னா karuvadu போட்டு கொஞ்சம் ஒரு 2 மினிட்ஸ் கழித்து நீங்கள் வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு கம்மியாக இருந்தால் கூட கொஞ்சம் போட்டுக்கோங்க. இப்போ இந்த கருவாடை வச்சுட்டு போட்டிருக்கோம்ல, இனி ஒரு 5 மினிட்ஸு நம்ம வேக வைப்போம்.
கருவாட்டு
குழம்பு நீங்கள் நல்லெண்ணெயில் வைங்க, அப்போ தான் அதுக்குள்ளே டேஸ்ட் வரும். நல்லெண்ணெய் வந்து நமக்கு ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. கருவாடை வந்து நீங்கள் ரொம்ப நேரம் போட்டு குக் பண்ணாதீங்க, அது பொடிஞ்சு அப்புறம் வந்து உங்களுக்கு அந்த பீஸ் கிடைக்காது. அதனால் ஒரு 5 மினிட்ஸ் போதும், அதுலேயே நல்லா வெந்துடும். இப்போ பாருங்கள், karuvadu வெந்துட்டு நான் உங்கள்கிட்ட ஒரு 7 to 5 மேலே தெளிஞ்சு வந்துட்டு karuvadu நல்லா வெந்துட்டு பாருங்க.
நல்லா மினிட்ஸ்
இதை டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. உப்பு உரைப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. நல்ல டேஸ்ட்டாக வந்திருக்கு. இதே மெத்தடில் செய்யுங்க. நீங்கள் வந்து சில karuvadu நல்லா ஹார்டாக இருக்கும், சிலது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். சாஃப்டாக உள்ளதுன்னா நீங்கள் வந்து சீக்கிரம் வந்துடும் 5 மினிட்ஸில். இது கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்குது. எனக்கு வந்து 10 மினிட்ஸ் ஆயிருக்கு. karuvadu போட்டதுக்கப்புறம் 10 மினிட்ஸ் ஆயிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye, take care.